ராஜா வாழைச்சேரியிலிருந்து வாரார். ஆறு மாசமா தொடர்ந்து ரெண்டு கையும் காலும் வலிச்சு கொண்டு இருக்குதாம். கடு.
ரெண்டு கையும் ரெண்டு காலும் தொடர்ந்து ஒரு வருஷம் ஆறு மாதம் வலிச்சு கொண்டே இருக்கு.
ஆறு மாதமாக
இன்றைக்கு டேப்லெட் எடுக்கிறத நிப்பாட்டணும். அப்போ தான் இயேசு கொடுக்கிற சுகத்தை நீங்கள் இப்பயும் இந்த வலி இருக்கா?
வலி இருக்கும்.
பலனுண்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஒரு வருஷம் ஆறு மாதங்கள் ரெண்டு கையிலையும் இந்த கால்களில் இருக்கிற கடுப்பை பார்த்து உன்னை வெளியெடுக்கிறேன், உன்னை வெளியெடுக்கிறேன். பொல்லாதாவியே, இந்த ரெண்டு கைகளையும் இந்த ரெண்டு காலையும் நான் விடுவிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். பாருங்க, ரெண்டு கையில் நோய் இருக்காண்டு பாருங்க.
அதில் நோவு இல்லை, காலில் கொஞ்சம் கையில் நோவு இல்லை.
பாருங்க, சும்மாவே நோகுமா?
ஓ ஓ ஓ தோள்பட்டை எப்போவே இது.
சும்மாவே நோகுமா? தோள்பட்டை அது போயிட்டு இப்போ தான் போனது.
ஓ ஓ ஓ
கால் அங்கே நோவுது. Jesus, now in Jesus name. பாருங்க, இப்போ இருக்கான்.
இல்லை. ஓ.
ஆண்டவராகிய இயேசு சுகம் கொடுத்தார். அது நிரந்தரமான சுகம். சுகத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கரங்களை தட்டி அப்பாக்கு நன்றி சொல்லுங்க.